RJ tamizha பதுளைக்கு போயிட்டு உயிரோட திரும்புவோமா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தோட உயிரோட திரும்ப வந்திருக்கு. எல்லாரும் போய் மேல பணம் வருது அப்படிங்கிறதுக்காக வந்து அங்கே பண்ணலாம். ஆனால் அங்கே வந்தா பாதியிலே வழி விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவ்வளோ மோசமா இருக்கு. வீட்லேயும் ப்ரெஷர், வீட்டில் போ இருந்து போகவே விடலை.
இல்ல அதான்.
வீட்டுலாம் சண்டை பிடிச்சி பிடிச்சி தான் போனோம். போ போனதுக்கு அப்போ அவங்க கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி அங்கே வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணாங்க, அங்கே நிற்காத வந்துரு அப்படின்லாம் சொல்லி.
ஆமா ஆமா.
ஒரு காலை முன்னுக்கு தூக்கி வச்சோன்னு சொன்னா பின்னுக்கு சட்டன் நம்ம திரும்ப வைக்க இயலாது. ஒரு ரோடே மொத்தமாக கீழே இறங்கிட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டு அடி கிட்ட, பதினெட்டு ஆமாம் பதினாறு பதினெட்டு அடி கிட்ட இருந்து ஒரு துண்டை பிடிச்சி அப்படி மொத்தமாக நிலத்துக்கு கீழே இறங்கிட்டு இப்போ அதால் எந்த வாகனமே போக இல்லாம இருந்திருக்கு.
ஐயோ. ஆஹா ஆஹா. உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். ஆம், பக்கத்துல இருக்கக்கூடிய நபரை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், நாங்க நைட் டைம் வெளியில பார்க்கக்குள்ள விளங்கும் என்ன.
ஆமா, அது எங்களுக்கு ஆச்சும் பகல்ல கொஞ்சம் டைம் கிடைக்குது, உங்களுக்கு வந்துட்டு பகல்ல டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான்.
ஆமா ஆமா. ஆஹ் என்ன விளக்கம்னு சொன்னா, நாங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம் என்ன, பேங்க்ல வந்து இன்டர்ன்ஷிப் போறோம். அப்ப ஆறு மாசத்துக்கு வந்து காலையில ஏழு ஏழு ஏழரைக்கு போனோம்னு சொன்னா ஈவினிங் அஞ்சரை அப்படித்தான் வந்து சேருவோம்.
ம்
அப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து ஓடி அடிச்சுட்டு இப்படிதான் நைட் டைம்ல கிடைக்கிற கண்டென்ட் அடிச்சுட்டு அப்படியே கொண்டு போய் கொண்டிருக்கோம். சரி, இப்ப நாங்க வந்திருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, ஆஹ் நம்மளோட ஆர்ஜே பிரகலாதன் ப்ரோ வந்து கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக இந்த டித்வா புயல் அடிச்சு பெரிய வெள்ளம் எல்லாம் ஏற்பட்டு ஒரு கிராமமே இல்லாம போற அளவுக்கெல்லாம் எங்க நாட்டில பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துருந்துச்சு.
அது சரி.
என்ன அப்ப அந்த இதை வச்சுக்கொண்டு அவர் வந்து badulla டிஸ்ட்ரிக்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொண்டு வந்திருந்தார்.
ம் ம் வணக்கம்.
முதற்கண் வணக்கம் ப்ரோ. ஓகே ஓகே, சரி, நீங்க சொல்லுங்களேன் எங்களோட.
என்ன சொல்றேன், உண்மையில டித்வா புயலை பற்றி சொல்லணும்னு சொன்னால் வந்து இல இலங்கை வரலாற்றிலேயே வந்து கண்ட புயல்களில் வந்து sooravali புயலுக்கு அடுத்த மிகப்பெரியதொரு புயல் அப்படி சொல்லலாம் டித்வா புயல்.
ஆஹா
என்ன சொன்னால் sooravali புயலினால் வந்துட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தான் வந்து அதிகமான பாதிப்பு ஏற்பட்டது. அதை இப்போ கூட வந்து கேட்டால் அந்த வயசானவங்ககிட்டலாம் எங்கள் அம்மா கிட்டலாம் வந்து கேட்டால் வந்து இதை பற்றி சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படியே உடம்புலாம் சிலுக்கும் அதை கேட்குறது நேரமே. அந்த அளவுக்கு வந்துட்டு கோர தாண்டவம் ஆடின வந்துட்டு sooravali புயல்.
ஆ
அண்ட் அதுக்கப்புறமா வந்து பல உயிர்களை கொன்றொழித்து ஒரு கிராமங்களை இல்லாத அளவிற்கு வந்து மிகப்பெரிய பாரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு புயல் அப்படி சொன்னால் வந்து இந்த டித்வா புயல். ஸோ டித்வா புயல் என்று பார்க்கும்போது வந்து புயலினால் எந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதோ இல்லையோ, அந்த புயலினூடாக வந்த மழை இருக்குதான், அதுதான் வந்து பெரிய பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ஆ ஆமா
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ புயலினால் பெரிய வீடுகள் இதெல்லாம் பறந்தடிச்சு படலை, ஆனால் அந்த புயல் கொண்டு வந்த அந்த சீற்றத்தின் மலைகள் தான், அதாவது மழை பொழிஞ்சதுனால தான் வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து இப்போ கிழக்கு மாகாணத்தில், இப்போ திருகோணமலை மாவட்டத்தில் மூதர மூதுரா இருக்கட்டும் மூதுரா இருக்கலாம்.
ஆஹா ஆ ஆமா
அதே மாதிரி வட மாகாணங்களில் கிளிநொச்சி போன்ற பிரதேசங்களாக இருக்கலாம் பாதிப்புக்குள்ள உள்ளானது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நாங்கள் சரியாக அந்த புயல் அடிக்கும் போது நாங்கள் நின்றது வந்து வடக்கில், அதாவது கிளிநொச்சியில் தான் நின்றுனாங்க.
ஆஹா ஆஹா
அப்போ வீட்டெல்லாம் வந்து என்ன நடக்கு என்ன நடக்குன்ற தெரியாதுன்னு சொன்னாலும் வந்து கவரேஜ் எதுவுமே கிடையாது. சிக்னல் எல்லாமே பிளாக் ஆகிட்டுது. அப்போ கால் நார்மல் கால் கூட வந்து பண்ண இல்லாத சுச்சுவேஷன். இப்போ என்ன ஏதுன்னு சொல்லி பயந்திருந்து வளமைக்கு ஒரு, அதாவது அந்த புயல் அடித்து வளமைக்கு திரும்பி ஒரு டூ த்ரீ டேஸால ஓரளவுக்கு வளமை திரும்ப ஆரம்பிச்சு சிக்னல்லாம் கிடச்சி.
ஆமாம் ஆமாம்
அப்போ வீட்டாக்கள்கிட்ட கேச்சு அப்படி ஒன்று சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதனோட தாக்கம் வந்து மலைய பகுதியில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக நியூஸ் தான் பார்த்தோம்.
ஆமாம்
நியூஸ் பார்க்கும்போது வந்து எதுவுமே பெருசாக தெரியலை.
ம்
சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னால், உண்மையில ஒரு யூடியூபராக இருந்தால் வந்து இப்போ எல்லா யூடியூபர்ஸுமே வந்து இப்போ பொதுநலத்து நான் நானே நானே சொல்கிறேன், வெளிப்படையாக வந்து சொல்கிறேன், யூடியூபர்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து இப்போ அவங்க இப்போ சமூக நோக்கோட செய்தாலும் ஆனால் அதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு சுய நோக்கம் மட்டும் இருக்கும், சம்பாத்தியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது உண்மைதான். அது எப்படி சொல்கிறேன், இப்போ என்னோட தொழில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு போலீஸாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு ஆசிரியராக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்துட்டு பொது பொது நோக்கோட அந்த தொழிலை செய்தாலும் ஆனாலும் அவங்களுக்கு அங்கே சம்பாத்தியம் முக்கியம். நான் கஷ்டப்பட்டு படித்து தான் அந்த தொழிலுக்கு வராங்க.
கட்டாயம் கட்டாயம். ஆமாம்
அண்ட் அதே மாதிரி யூடியூபர்ஸ் நாமளும் இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிபட்டு நொந்து நூலாகி தான் இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வாரோம்.
ஆமாம்
ஸோ அப்படி வார நம்ம கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் இன்னொருத்தவங்களோட கஷ்டம் தெரியும் இல்லையா?
கட்டாயம்.
அப்போ உண்மையில் நாங்கள் எங்களோட சம்பாத்தியத்துக்கு இதை பார்த்தாலும் உண்மையில் கொஞ்சம் பொது நோக்கோடைய வந்து செய்கிறோம். அப்போ உண்மையிலே வடக்கு கிழக்கு பற்றின விஷயங்கள் வந்து நாங்கள் எங்களோட சேனலில் அவுட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் மலையத்தில் நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து கம்மி கிடையாது.
ஆமாம்
இப்போ டிவி சேனல்களில் மட்டும்தான் வந்து அவுட் ஆயிருந்து இது இது இப்படி நடக்குன்னு சொல்லி ரைட்.
ஆமாம் ஆமாம்
அப்போ உண்மையில் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது அங்கே மீடியா கூட போக முடியாமல் இருக்கிற பகுதிகள் நிறைய இருக்குது. ஆனால் போகிறதுக்கு முன்னால் எங்களுக்கு தெரியலை.
ஆஹா
அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது இவ்வளோ மக்கள் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை துன்பங்களை தாண்டி தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, ஸோ வந்து இதை பண்ணணும், இதை படமாக பிடிச்சி உலகமெங்குமே வந்து காண்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் வடக்குலேருந்து வந்து பதுளைக்கு போயிருந்தோம்.
அங்கே போயிருந்தீங்க. ஆஹா ஆஹா
badulla டிஸ்ட்ரிக்ட் தான், பட் badulla டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து முன்னுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு இடங்களுமே வந்து நம்மளுக்கு மரண பயத்தை காண்பிச்சிடும்.
ஆஹா
அதாவது இதுக்கு முன்னாலெல்லாம் வந்துட்டு மலையமெல்லாம் போயிருக்கோம். இப்போ அவ்வளோதெல்லாம் கிடையாது. அதாவது நுவரேலியாவிலலாம் பதினாலு நாள் பதினஞ்சு நாள்லாம் நின்று வீடியோலாம் எடுத்திருக்கிறோம்.
ஆஹா ம்
இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் இவ்வளோ மழை பெஞ்சாலும் மழைக்குள்ளெல்லாம் ஓடி வீடியோ செய்திருக்கிறோம்.
ஆஹா
ஆனால் அந்த மண் சரிவுன்றது வந்து எங்களுக்கு தெரியாத இந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி.
ஆமாம்
அப்போ போகும்போது எங்களுக்கு முன்னுக்கே வந்து அதாவது ரெண்டு ரூட்டாலாம் வந்து போ போகலாம். ஒன்று வந்துட்டு நாங்கள் இப்படியே மகாயா போய் மகியங்கனை போய் போகக்கூடிய ரூட்டு, அது வந்து கடும் கஷ்டம்.
ஆமாம்
அது சொன்னால் பதினெட்டு வளைவால் போகிறதுன்றது வந்து ரேரான ஒரு விஷயம் இந்த டைமில்.
ஆமாம் ஆமாம்
அப்போ நாங்கள் அந்த வழியை வந்து சூஸ் பண்ணலை. அப்படியே மகாயா போய் பதியத்தலா போய் நாங்கள் பிபில ரோட் எடுத்தோம்.
ஆஹா
பிபிலியால் கட் பண்ணி அப்படியே பிபில போய் அப்படியே லுணுகளை போய் பசறை போய் அப்படியே தான் badulla போயிருந்தோம்.
ஆஹா
ஸோ லுணுகலைக்கு முன்னுக்கு பிபிலையிலேருந்தே ஆரம்பிச்சது எல்லாம். இந்த மண் சரிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்.
ஆஹா
அதாவது கொஞ்சம்னா அந்த முதல் மண் சரிவை பார்த்தோன்னே நாங்கள் ஷாக் ஆகிட்டோம், என்னடா இப்படி இருக்கான்னு சொல்லி.
ஆஹா
ஆனால் அது அங்கே இருந்ததிலே சின்னது, சின்ன மண் சரிவு அங்கே ஓ அப்போ அவங்கள்ட்ட கேட்டவங்கள்ட்ட பக்கத்தில் இருக்கவங்க விசாரிக்கும் போது இன்னும் இப்படி மண் சரிவு வந்திருக்கு தம்பி, இது பெருசு இல்லை, இது எங்களுக்கு வருஷம் வருஷம் வார மண் சரிவு மாதிரி ஒரு மண் சரிவு தான் இந்த மண் சரிவு.
ஆஹா ஆ ஆஹா.
இதை விட கொடூரமா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போக போய் பார்ப்பீங்க, எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. பதில் ஒன்று சொல்ல அப்போ போக போக பார்ப்பீங்க, போய் பாருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா ஆஹா
ஆனால் கவனம், சேஃப் கிடையாது, வழியெல்லாம் பிளாக். அதாவது நாங்கள் இப்போ எங்களுக்கு அந்த ரூட் வந்து புதுசு தானே அப்படிங்கிறதால மெப்பாக தான் போகணும்.
ஆமா. ஆஹா.
மெப்பை பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து ரெட் அலர்ட், அதாவது ரூட்ல வந்து போகவே முடியாது அப்படின்னு தான் காண்பிக்குது.
ஆ.
அண்ட் அதுக்கப்புறம் பைக்கு கொடுத்து பார்த்தோம், நார்மலாக பைக் போக முடியுது, மற்ற வாகனங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
சொன்னால் அதுக்கு முதல் நாள்லாம் வந்து ரோட் கம்ப்ளீட்டாக பிளாக்.
பிளாக்.
நாங்கள் போன அன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கு.
ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஆஹா.
அப்போது போகும்போது பைக்கில் பார்த்து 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 ஒரு மாதிரி போகும்போது பார்த்தா ஒரு ரோடே மொத்தமாக கீழே இறங்கிட்டு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டு அடி கிட்ட, பதினெட்டு ஆமாம் பதினாறு பதினெட்டு அடி கிட்ட இருந்து ஒரு துண்டை பிடிச்சி அப்படி மொத்தமாக நிலத்துக்கு கீழே இறங்கிட்டு.
ஐயோ. ஆஹா.
அப்போ அதால் எந்த வாகனமே போக இல்லாமல் இருந்திருக்கு.
ஆஹா.
ஆனால் தற்காலிகமாக அது வந்து பிபிலட்டோ badulla போய் கொழம்ப போகக்கூடிய பிரதான பாதை, அது மெயின் ரோடு, அந்த ஹைவே.
ஆஹா. ஆஹா.
ஸோ அதனால வந்து கண்டிப்பாக அதில் மார்க்கம் பண்ணி ஆகுங்கன்றதுக்காக தற்காலிகமாக வந்து டெம்பரரியாக வந்து ஒரு ரோட் வந்து சைட்டால் விட்டுருக்காங்க.
ஆமா.
அப்போ அங்கே இருக்க அந்த டைம்லாம் பார்த்தா அங்கே ஆர்டிஏ அவங்களோட வேலை, அந்த ஸ்டாஃபோட அந்த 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 ஒரு ஊழியர்களுமே வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்காங்க. இதுக்கும் முதல் ஆர்டிஏக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வேலைகள் இருந்தது அப்படிங்கிறது தெரியாது. பட் இப்போ உண்மையிலே பயங்கர கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க அங்கே ஆர்டிஏ வேலை. ஸோ அவங்கள வந்து நாங்கள் சல்யூட் பண்ணியும் ஆகணும் அவங்களுக்கு. உண்மையில அவங்க டைமுக்குரிய வேலை பார்த்தாலும் காலையில் இத்தனை மணிக்கு வந்து ஈவினிங் இத்தனை மணிக்கு போனாலும் கூட அவ்வளோத்துக்குள்ளே நெருப்பு வேலை செய்து கொண்டிருக்காங்க. இப்போ என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு பக்கம் மண் சரிஞ்சிட்டுன்னு சொன்னால் இப்போ ஜேசிபி எல்லாம் கொண்டு போய் மற்ற மற்ற ஊழியர்கள்லாம் போய் அதை கிளியர் பண்ணிட்டு வார நேரம் அடுத்த பக்கம் மண் சரிவு அங்கே போய் திரும்ப கிளியர் பண்ண வேண்டியா இருக்குது.
ஆஹா. அப்படி என்ன?
ஆமாம், அப்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் காய்ச்சிட்டு நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கோம்.
ஆஹா.
போகும்போது போகும்போது ஒவ்வொரு வழியை பார்க்கும்போது நல்ல ஃப்ரெஷர் அப்படியே பார்த்து போகிறோம். ஸோ நான் ஈவினிங் ஆயிட்டுது.
ஆஹா.
அப்போ இங்கேருந்து நாங்கள் vlog பண்ணி கொண்டு தான் போனோம் நார்மலாக. இது இது இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி அப்போ அது வரைக்கும் பார்த்ததுக்கு அப்படியே பிரமிச்சு போயிட்டோம். ஸோ அது ஃபஸ்ட்டு அன்றைக்கு நைட் போய் நாங்கள் வளமையாக badulla பக்கம் போனால் நாங்கள் நிற்கிற ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு அது வந்து மேலே மெயின் badulla டவுன் மேலே இருந்து அந்த பன்சலைகள் வந்து கீழே போகிற ரோடு.
ஆஹா. ம்ஹும்.
அப்போ கீழே அப்படி போயிட்டு போகும்போதே எங்களுக்கு ஒரு ஷாக்காக தான் இருக்குன்னா அந்த ரோடெல்லாம் சேராக இருக்குது, என்னென்னு தெரியாது.
ஆஹா.
அப்போ போயிட்டு நாங்கள் கால் பண்ணி கூட பார்க்கலாம் அந்த ரூமுக்கு, பலமையாக இருக்கிற ரூம் தானே அப்படின்ட்டு.
ஆஹா. ஆமாம்.
அப்போ அங்கே போகலான்ட்டு அங்கே போனால் ஹோட்டல் ஹோனர்ஸ் எல்லாம் வந்து கீழ் ரூமில் நிற்காம மேலே ஃப்ளாட்டுக்கு மேலே நிற்கிறாங்க. அப்போ கேட்டோம் ரூம் இருக்கான்னு சொல்லி, இல்லை தம்பி இங்கே வெட்டி பாருங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா இடுப்பளவுக்கு தண்ணி ரூம் அங்கே கீழ் ரூம்ஸ் எல்லாத்துக்குமே வந்திருக்கு.
ஆஹா. ஆஹா.
அப்போ ரூம் இல்லையான்னு சொல்லி கேட்டேன். என்ன இதை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி கேட்குறீங்க, இங்கே வந்து இப்போதைக்கு ரூம் எடுக்கலாது, நாங்கள் இப்போ கிளியர் பண்ணி வான்னு சொன்னாலே எங்களுக்கு ஒன் வீக்ஸ் வந்து தேவை. ஸோ அந்தளவுக்கு தண்ணி வந்தது ஃபுல்லாக சேரு அப்படின்னு காட்டிருந்தாங்க.
ம்ஹும்.
கஷ்டம். அப்போ என்னடா அப்போ என்ன செய்கிற ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி மெப்பில் ரூமை தேடினோம். ஓகே ரூம் இருந்தது அவைலபிளாக. ஸோ அந்த டைமுக்கு அப்படியே போய் டவுனுக்கு போய் ஒரு ரூம் எடுத்துட்டோம். எடுத்து அங்கே தங்கியிருந்து அடுத்த நாள் காலையில் தான் கிராமங்களுக்குள்ளே வெளிக்கூட போகிறோம்.
ஆஹா.
ஸோ அப்படி வெளிக்கூடும்போது நாங்கள் முதல்ல போய் பார்த்த ஏரியா தான் வந்து பதுளையில் பசறைக்கும் ஆமாம் பசறைக்கும் பதுளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்டேட் பகுதி. அதாவது அது யூரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த யூரி எஸ்டேட் வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆஹா.
அதாவது மலையிலேருந்து வந்தது ஒவ்வொரு பாறாங்கல்லுமே வந்து பல டென் வெயிட்டை கொண்டது.
ஆஹா.
அது செம்ம பெருசு. அது பார்க்கும்போதே இந்த ஸ்பைடர் படத்தில் ரோட்டால் உருண்டு வரும் பெரிய பாறாங்கல் அதே மாதிரிகள் நம்ம படத்தில் தான் பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா.
ஆனால் ரியலாக அந்த லைஃப்பில் அப்படியே வந்திருக்கு அவங்களுக்கு. அப்போ அப்படியே வந்து மொத்தமாக வீட்டே அடிச்சு கொண்டு போயிருக்கு.
ஆஹா.
அந்த ஸ்டேட்டில் இருக்கிற யாருமே அங்கே தங்கல. அவங்க எல்லாருமே வந்து இப்போ தற்காலிகமாக எஸ்டேட்டில் வந்து இப்போ ஒரு டீ ஃபேக்ட்ரியில் வந்து தங்க முகாம் தற்காலிக முகாமாக வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க.
ம். ஆஹா.
ஓகே, அப்போ அங்கே போனதுன்னு அங்கே நல்ல சப்போர்ட் அங்கே இருக்குது. ஒவ்வொரு மக்களுமே வந்து அவங்களோட பட்ட கஷ்டங்கள் அன்றைக்கு என்ன நடந்தது, உயிரை கைப்பிடிச்சில் எப்படி வந்தாங்க அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே சொன்னாங்க.
ஆஹா.
கேட்கும்போது ஒவ்வொரு அந்த வார்த்தைகளும் ஒவ்வொரு அவங்க அனுபவிச்ச அந்த ரணங்களும் சொ சொல்லணும்னா துயரங்கள். அதான்.
ஆமாம், நாங்களும் பார்த்துருந்தோம். நாங்கள் உங்களோட வீடியோஸ் பார்க்கக்குள்ள நிறைய பேர் அப்படி அழுது புலம்பி அவங்களோட கஷ்டத்துகளை அந்தந்த ஒவ்வொரு நீங்கள் போன ஒவ்வொரு இடமுமே பார்க்கறதுக்கு என்னடா ஈரக்குலன் நடுங்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் ஒன்று இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா வீட்டில இருந்து நம்மளையும் இப்போ ஒரு ஒரு இடத்துல மண் சரிவு வருது, ஒரு இடத்துல அழிவுண்டு நடக்குதுன்னு சொன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகாம நிற்போம். ஏன்னா வீட்டாக்களும் நம்மளை போக வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட உயிர் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்மளை பிடிச்சி பிடிச்சி வச்சு கொள்வாங்க.
ம்
ஆனா இங்க வந்து எங்களால் போகிறதுக்கு சுச்சுவேஷன் கிடைக்கல. ஆனால் வந்து இந்த இப்படி கஷ்டப்படுற மக்கள் இந்த அளவுக்கு சேதங்கள் இடம்பெற இடங்களை கட்டாயம் காட்ட வேணும், படம் பிடிச்சு எங்களோட உலகளாவிய இதில் இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்ட வேணும்னு நீங்கள் ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துக்கு போனீங்க பார்த்தீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த இடத்துல நிற்கீங்க உண்மையா?
இல்லை, என்ன சொன்னால் அப்படி தானே.
ஆமாம் ஆமாம்
இப்போ இலங்கையில இருந்து போர் சூழலோட தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ போர் சூழலில் கூட வந்து உண்மையிலேயே உயிரை மறந்து உண்மையில ஒரு ஊடகவியலாளராக வந்து பல பேர் உயிரையும் விட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த ஸ்பொட்டில் எடுத்து தன்னோட உயிர் போக தெரிஞ்சும் போய் அந்த இடத்துல இருந்து காணொலி பண் படப்பிடிப்புகளும் செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
காரணம் அவங்கள்ட்ட ஃபீல்டு அப்படி, அவங்களோட வேலை அப்படி. ஒரு இராணுவ பிரிவினராக இருந்தால் கூட ஒரு இராணுவத்தினர் இப்போ மக்களுக்கு உதவணும் இந்த டைமில் அப்படி சொன்னால் தங்களோட உயிர் போக தெரிஞ்சாலும் அந்த ஸ்பாட்டுக்கு போக தான் வேணும், போவாங்க அப்படி.
ஸ்போர்ட்டுக்கு போதான். ஆமாம் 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 ஆமாம்
அதே மாதிரி தான் மேலே ஒரு மீடியா ஃபீல்டு மீடியா ஃபீல்டு இருக்கிறவங்க மேலே நான் சொன்ன மாதிரி எல்லா பேரும் சம்பாத்தியத்தை முதற்கொண்டு செய்தாலும் கூட மனிதாபிமான அடிப்படை என்று ஒன்று இருக்குது தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ நம்ம யோசிக்கணும், நம்ம அந்த கட்டத்துலேருந்து வளர்ந்து வந்து நாளைக்கு எங்கே போவோம் என்ன ஆகுங்கிறது தெரியாது.
ஆமாம்
இருக்கும் வரை நாலு பேருக்கு நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சார்ந்து இருக்கிற நாலு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆமாம்
ஸோ அதனால் நாங்கள் போயிருந்தோம்.
கண்டிப்பாக
அங்கே போகிறதுனால எங்களுக்கு வியூஎஸ் போகுது, எங்களுக்கு சம்பாத்தியம் வருது அப்படி சொல்லி நாலு பேர் சொன்னாங்க. ஓகே, கரெக்டாக அது உண்மைதான் வரும். பட் அதையும் தாண்டி அங்கே இருக்க மக்களுடைய நிலைமையில வந்து நாங்கள் காண்பிக்கணும், சரிங்களா?
கண்டிப்பாக
ஸோ எல்லாரும் போய் மேலே பணம் வருது அப்படிங்கிறதுக்காக வந்து அங்கே பண்ணலாம். ஆனால் அங்கே வந்தால் பாதியிலே வழி விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குது. வீட்லேயும் ஃப்ரெஷர், வீட் வீட்டில் போ இருந்து போகவே விடலை.
இல்லை அதான்
வீட்டிலாம் சண்டை பிடிச்சி பிடிச்சி தான் போனோம். போனதுக்கு அப்போ அவங்க கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி அங்கே வீடியோ போட்டதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணாங்க, அங்கே நிற்காத வந்துரு அப்படின்லாம் சொல்லி.
ஆமாம் ஆமாம்
ஒரு காலை முன்னுக்கு தூக்கி வச்சோன்னு சொன்னால் பின்னுக்கு சட்டன் நம்ம திரும்ப வைக்க இயலாது.
ஆஹா
முன்னுக்கு என்ன இது வரைக்கும் என்ன நடக்குது, இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு தான் வரணும்.
கண்டிப்பாக
ஆனால் உண்மையிலே போனதுக்கு அப்புறம் நாங்கள் பயங்கர அனுபவப்பட்டோம். அதாவது வருஷம் வருஷம் அந்த மக்கள் மண் சரிவை பார்க்குறாங்க, அவங்களே சொன்னாங்க பார்க்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட வாழ்க்கையில் அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு எழுபது வயசு இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, எங்களோட சரித்திரத்திலே கிடையாத ஒரு மண் சரிவு தான் இது.
ஆஹா. இப்படி.
ஓ இதுக்கு மேலே எங்களால் இந்த ஊரில் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆஹா.
சொன்னால் இது வரைக்கும் அவங்க மண் சரிவுகளையோ அட்டைப்புழுக்களால் அவங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சோ எவ்வளோ துயரங்களை துன்பங்களை வந்து அனுபவிச்சாலும் இந்த வருஷம் வந்து அந்த டித்வா புயலினால அடிச்சு கொண்ட வீரியம் அவங்கள தாக்கப்பட்ட அவ்வளோ தாக்கம். சரிங்களா?
அப்படியா? ஆஹா.
சொன்னால் இது வரைக்கும் எத்தனையோ பேர் காணாம போயிருக்காங்க.
ஆமாம்.
கணவன் அதாவது கொழம்புக்கு வேலைக்கு போயிட்டு வர கணவன் சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் டவுன்ல வந்து இறங்கிருந்து நான் வீட்டுக்கு வரப்போறேன், அந்த டவுன்ல இறங்கிட்டா வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி நடந்து வந்தவர் அடுத்த நாள் காலையில புயலுக்கு அப்புறமா அந்த என்ன ஆனது தெரிய வைஃப் இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்க.
ஆஹா.
சரிங்களா?
ஆஹா.
அண்ட் அதே மாதிரி ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய ஆறு பேர் இருந்திருக்காங்க. ஆறு பேர்ல ஒருத்தவங்க வந்துட்டு கர்ப்பிணி தாய், அந்த கர்ப்பிணி தாயோட வயிற்றுல இருந்து ரெண்டு சிசுக்களும் இருந்து தாய் வந்திருக்கா.
ஐயோ.
அவரோட சேர்த்து மொத்தமா எட்டு உயிர் ஒரே குடும்பத்துல இருந்து போயிருக்கு.
ஆஹா.
அப்படி அவ்வளவு கொடூரங்கள் உண்மையில. இலங்கையில போர்ச்சூழல்ல ஒரு மரணம் வந்ததுக்கு அப்புறமா கொரோனா என்றது ஒன்று வந்தது.
ஆமா.
ஸோ அதுலேயும் உயிர் பலிகள் போயிருந்து. ஆனால் அதையும் தாண்டி ஆஹ் இப்படி அந்த ஸ்பொட்லேயே சொல்லோன்னா துயரங்களை அனுபவிச்சு இறக்கக்கூடிய மரணங்கள் பதிவான ஒரு சம்பவம் அப்படி சொன்னால் இந்த புயல் நீரோட தாக்கம் தான் வந்து.
ஆஹா.
உண்மையிலே அப்போ அந்த அந்த யூரி பகுதிக்கு போயிட்டு நாங்கள் அங்கே எல்லாத்தையுமே படம் பிடிச்சிட்டு அங்கே இருக்கிற நிலைமையெல்லாம் காமிச்சோம். பட் அங்கே உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படலை. அந்த யூரி எஸ்டேட்டில் வந்து உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படலை.
ஆஹா.
எப்படி ஒரு மாதிரி அந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஓகே, ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்த நாள் செகண்ட் டைம் அடுத்த நாள் வந்து வெளிக்குறோம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மடுல் சீமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மடுல் சீமையில் அந்த கிராமத்தோட பேரை வட்டவத்தை, மடுல் சீமையில் வட்டவத்தை அப்படிங்கிற ஒரு எஸ்டேட் பகுதி.
ஆஹா.
ஸோ எஸ்டேட் அங்கே அது வட்டவத்தையில் வந்து குருவி சுட்டானோ அப்படிங்கிற அதுவும் அதாவது மடுல் சீமை பகுதியில் வட்டவத்தையில் எஸ்டேட்டில் அதில் வந்து ரெண்டு மூணு பகுதியாக பிரிச்சிருக்கும். அதில் குருவிச்சியோ குருவி எதுன்னு அது பேரே மறந்துட்டேன். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள்ட்ட போய் பேசும்போது தான் அங்கே தான் வந்து அந்த ஒரே குடும்பத்தில் ஆறு எட்டு பேர் வந்து இருந்து, அதாவது சிசுக்களோட சேர்ந்து எட்டு உயிர்கள். அண்ட் அதே மாதிரி கொழம்புக்கு வேலைக்கு போனாங்கன்னா அங்கே உயிர் சேதங்கள் வந்து கூட. அங்கே இருக்கக்கூடியவங்களோட வீடெல்லாம் எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர மலைகள் நடுவுல கீழே கிணத்துக்குள்ள மீன் மாட்டின மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை. அப்படி அவ்வளோ மலைகள் அப்படி சரிஞ்சு மொத்தமாக கீழே போய் அவங்கள தாக்கி இருக்குது.
ஆஹா.
அந்த ரோட்டால போகும்போதே நாங்கள் பார்த்து போகிறோம், ஒவ்வொரு கல்லும் மேலே மேலே தொங்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சு கல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆனாலும் வரும், அது அப்படி தொங்கி கொண்டு இருக்கு.
ஆஹா. ஆஹா.
அந்த கல் எங்களுக்கு திக் திக்குன்னு அடிச்சு கொண்டு இருக்கு. பட் போய்த்தான் ஆகணும் என்ன சொன்னால் அந்த வழியால அந்த மக்கள் கஷ்டப்பட்டு போறாங்க தானே, அவங்களோட கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத போகிறோம். உண்மையிலே நாங்களே உயிரோட திரும்ப வருவோமா இல்லையா என்ற ஒரு டவுட்டோட தான் போகணும்.
ஆஹா.
எல்லா பேருக்கும் கூட நடக்கும் வந்து எல்லா பேரும் திவாவாக இருக்கட்டும், எங்களோட வந்து யூனிவர்சிட்டி படியும் சடோவாக இருக்கட்டும், அதே மாதிரி வீடியோ எடிட்டர் டசாலியாக இருக்கட்டும், பயந்து பயத்தோட தான் போகிறோம். இதனால வரைக்கும் அப்படிலாம் பயப்பட்டு போனதே கிடையாது. ஆனால் பயத்தோட தான் போகிறோம், திரும்ப வருவோமா இல்லையான்ற மாதிரி ஒரு பயம். ஆனால் புயலே முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்தை பார்க்கும்போது அப்படி பயம்.
இல்லை, நார்மலாக வந்து நாங்கள் இப்போ ஒரு யூனிவர்சிட்டி ட்ரிப்போ அல்லது ஸ்கூல்ல இருந்து ஒரு ட்ரிப்போக்குள்ள அப்கண்ட்ரி சைட் போகிறோம்னு சொன்னால் இந்த சுத்துகளில் மலைகளில் அப்படி ஏறி போகக்குள்ளே சைட் அப்படி எட்டி பார்க்கக்குள்ளேயே நமக்கு அப்படியே நடுங்கும் என்ன.
ம் ஆமாம் ம் ஆமாம் அது
அப்படி இருக்கக்குள்ள இப்படி இந்த மண் சரிவுக்குள்ள மத்தியில் நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ஐயோ உயிரோட திரும்பி வருவோம்னு எதிர்பார்க்கலாம். அந்த அந்த இடத்துக்கு போனது செகண்ட் நாள் அந்த இடத்துக்கு போனது.
ஆ ஆ ஆ ம்
முதல் நாள் யூரியில் அவ்வளோ தாக்கங்களை பார்த்தாலும் சேஃபாக இருந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு.
ம்
ஆனாலும் மக்கள் அப்போ கூட அந்த பகுதியில் தொழில் செய்கிறாங்க. ஏன் நாளைக்கு சாங்க தங்களை சாப்பிடணுமோ மற்ற தேவைகளுக்கு பணம் தேவைன்னாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ம் ஆ
அது தாண்டி அவங்க எஸ்டேட் பகுதியில் இருக்கிறதுனால அவங்க தங்கி இருக்கிற குடியிருப்புலாம் லயன் குடியிருப்பு அப்படிங்கிறதுனால அது வந்து எஸ்டேட்டுக்கு சொந்தமானதுங்கிறதுனால எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலாளிகள் அவங்க சொல்கிறது அவங்க அப்படியும் கேட்டு தான் ஆகணும்.
ம்
அந்த ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது.
ஆமாம்,
சரிங்களா? அப்போ அப்படியான நிலைமையில பொதுமக்கள் தினம் தினம் பயந்து சாகுறாங்க. ஓகே ரைட் அப்படி சொல்லிட்டு நம்மளும் அதால் போகலாம் அப்படின்ட்டு போனது தான் உண்மையில் உயிர் தப்பிச்சு வந்தோன்ற ஒரு பெரிய விஷயம். உண்மையில நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ட்ரிப்பெல்லாம் அது வரைக்கும் போயிருப்போம் தானே. இது வரைக்கும் நம்ம வந்து மலையத்தெல்லாம் எப்படி பார்த்துருப்போம், ஊவா மாகாணங்களை மலையத்தெல்லாம் எப்படி பார்த்துருப்போம், ஒரு அழகான இடம் அப்படின்னு தான் பார்த்துருப்போம்.
அதான்
ஆனால் அழகுலே வந்து ஆக்ரோஷம் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இப்போ தான் பார்க்க முடியும்.
அவ்வளோ ஆபத்தான ஒரு இடமும் அதான்.
ஆபத்தான இடம் வந்து இப்போ தான் அப்படிங்கிறது விளங்குது.
ம்
அந்த ஆபத்தெல்லாம் தாண்டி கொண்டு அதை அழகாக இவ்வளோ நாளாக வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அங்கே போனதுக்கு பிறகு தான் தெரியுது ஒவ்வொரு மக்களும் சொன்ன கஷ்டங்கள். அந்த இடத்துக்கு வந்து அம்புலன்ஸ் வந்து போகிறதே கடும் கஷ்டம். நாங்கள் போனது வந்து சொன்னாங்க, நீங்கள் தான் தம்பி இங்கே வார மீடியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர ஒரு மீடியா, அதுக்கு முதல்ல இப்படி ஒரு மீடியா வரல, இப்படி ஒரு புயல் வந்து தானே உங்களுக்கு மேலே ஒரு ஒரு யூடியூப்பால் மட்டுமா ஒருத்தவங்க வந்து வீடியோ பண்ணாங்க.
கஷ்டம். ஆஹா ஆஹா ஆஹா
பட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு வர மீடியான்னு சொன்னால் வந்து நீங்கள் தான் தம்பி ஒரு யூடியூப் இப்படி வந்து பேட்டி எங்கள்கிட்ட காண்றது
ஆஹா அதான் எல்லாருக்கும் பயந்து. இப்போ நம்ம நாட்டிலே வந்து பெரிய பெரிய ஊடகங்கள் எல்லாம் நிறைய மீடியா எல்லாம் இருக்குது என்ன.
இருக்கு. ஆமாம், ஆனால் அந்த அந்த ஸ்பாட்டுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் போல இருக்கு.
அந்த போக முடியாது. ஆஹா
யாருமே அங்கே போகல. அது மாதிரி நிவாரணங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை என்ன சொல்லி ஆகணும். எங்களோட வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
ஆ
மெயினில் எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கோ அங்கே மட்டும் தான் கொடுத்துட்டு போகிறாங்க போல இருக்கு. அந்த பகுதிக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஆஹா
அவ்வளோ கஷ்டம். வாகனங்களும் போக முடியாது.
ஆஹா ஆ ஆ
டிராக்டர் திருப்பி அவ்வளோதான் போகலாம். இல்லைன்னு சொன்னால் ஹைஸ் ஓரளவுக்கு. அதாவது இப்போ தான் நடுவால் உடைஞ்சு போனோம். அதாவது அந்த வட்டவத்தையில் நடுவால் ஒரு ரோடு உடைஞ்சு போயிருக்கு மொத்தமாக. அதை இப்போ தான் ஆர்டிஏால் சரி கட்டிருக்காங்க. அதனால தான் அன்னைக்கு ஹைஸ் வாகனம் போயிருந்தது. அதுவும் நாங்கள் வட்டவத்தை அப்படிங்கிற அந்த ஒரு ஏரியாவுக்கு போகிறதுக்கான காரணம், அன்னைக்கு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த வட்டவத்தை ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த மக்களுக்கு வந்துட்டு badulla யில் இருக்கக்கூடிய ஒரு கிளப்பால் வந்து சமையல் பண்ணி கொடுக்குறாங்க சாப்பாடு.
ஆஹா
அவங்களை இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்களே அந்த ஸ்பாட்டுக்கு போனோம். நாங்கள் அவங்க சொன்னாங்க இப்படி இங்கே வாங்க, இந்த இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த மக்கள் ஒவ்வொருத்தரும் என்ன நடந்து எது நடந்து சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆஹா
ஸோ அங்கே போய் நாங்கள் கேட்கணும், அதாவது என்ன நடந்துன்ற கேட்குற தாண்டி மக்கள் எங்களை குமிஞ்சு தம்பி இது இது நடந்து நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லி அவ்வளோ என்ன சொன்னால் சொல்லி ஆகணும்.
ம் ஆஹா எல்லாருமே எல்லாருமே வந்து
வெளியில் தங்களோட துயரங்களை எப்படி சொல்கிறேன்னு தெரியாதான் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
வெளியில இருக்கிற எல்லாரும் அறிஞ்சு ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட கஷ்டங்களும் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் அடடா என்னடா வடக்கு கிழக்குல உண்மையில நம்ம போர்ச்சூழலுக்கு அப்புறமா அவ்வளோ பெரிய கஷ்டங்களை அனுபவிச்சு கிடையாது.
ஆமாம்
போர்ச்சூழலில் உண்மையில இலங்கையில் மக்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாங்களோ தெரியல. ஆனால் போர் சூழலில் வந்து வடக்கு கிழக்குல உண்மையில தமிழர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவ்வளோ உயிர் சேதங்களும் போயிருந்து.
ஆமாம்
அது வடுக்கள் மாறாமல் இப்போ நினைவில் இருக்கு. ஆனால் அது தாண்டி சாதாரணமாக நம்ம வாழலாம் வடக்கு கிழக்குல. ஆனால் உண்மையில மலையகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் நொடிக்கு நொடி உயிருக்கு பயந்து கொண்டு வாழ்றாங்க. இந்த வாழ்க்கை அப்படியே ஒரு வாழ்க்கை.
ஆமாம்.
அது அதை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அவங்க சொன்னது எங்களோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தான் அது வந்து தெரியும். அந்தளவுக்கு சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டம். ஆனால் இப்பயும் அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வடக்குலேயோ கிழக்குலேயோ ஒரு நிலத்தை வண்டித்தாங்க, அங்கே ஒரு வீடை கட்டித்தாங்க, நாங்கள் அங்கே வந்து வாழ்ந்துடுறோம், எங்களுக்கு இங்கே வாழ முடியாது, இந்த வாழ்க்கை எங்களோட போட்டு எங்களுக்கு அடுத்த சந்ததி வந்து சந்தோஷமாக, அதாவது உயிர் பயம் இல்லாமல் ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழணும் வேண்டாம், வந்து எங்களுக்கு அங்கே குடியமைப்போம் தாங்க அப்படின்னு சொல்லி இப்பவும் வந்து கெஞ்சி கூத்தாடி கொண்டு இருக்காங்க.
ஆஹா
இப்படியான ஒரு வாழ்க்கை. ஸோ இதுதான் உண்மையில். அதாவது RJ tamizha மலையத்துக்கு போயிட்டு, அதாவது ப RJ tamizha பதுளைக்கு போயிட்டு உயிரோட திரும்புவோமா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தோட உயிரோட திரும்ப வந்திருக்கும்.
திரும்ப வந்திருக்கீங்க என்ன?
ஆஹ் ஆனாலும் இப்போ எப்படி சொல்றேன், ஆனாலும் திரும்ப அந்த ஸ்பாட்டுக்கு போகணும், அந்த மக்களுக்கு ஏதாவது எங்களால் முடிஞ்ச பண்ணணும் என்ற ஒரு ஆர்வத்தோட தான் இருக்கிறோம் இப்போ.
சரி சரி. நீங்க இப்போ அப்படி இருக்கீங்க என்ன? திரும்ப போகிறதுக்கு பார்ப்போம். எங்களுக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் நாங்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களுக்கு நாங்களும் போவோம்.
கண்டிப்பாக.
முக்கியமான சந்தர்ப்பங்களை நாங்களும் காணொலி பதிவுகள் எடுத்து எங்களோட பக்கத்தினூடாகவும் நாங்கள் மக்களுக்கு தாரத்துக்கு இருக்கோம். சரி, நீங்கள் வந்து போன இடத்திலேயே வந்து ஆகையும் மோசமான நிலையில் இருந்த ஒரு ஊருன்னு சொன்னா?
அதுதான் இந்த, அதாவது நாங்கள் badulla டிஸ்ட்ரிக்டை தாண்டி மற்ற பக்கங்களுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம், பட் முடியலை. என்ன சொன்னால் இருபத்தொரு வயசு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான ஒரு பிள்ளை மண்ணுக்குள்ளே மூடி மறைச்சி தாய் இப்பயும் வந்து மண்ணில் அடிச்சு அழுது புலம்புறாங்கன்னு சொல்லி அந்த பகுதிக்கு போன நாங்கள் வந்து பேர் அங்கெல்லாம் மோஸ்ட்லியான பேர்கள் வந்து சிங்கள பேர், அந்த ஊரோட பேருன்றதெல்லாம் மறந்து போயிட்டு நான் அது கண்டி ரூட் அதால் போகணும்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஆஹா ஆமாம் ஆமாம்.
நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த ஏரியாவுக்கு போயிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினொ பதினாறு கிலோமீட்டர் அந்த இடத்துக்கு போகணும். அதாவது அந்த பிள்ளை இறந்த இடத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம்.
ஆஹா
பட் அங்கே இருக்கிறவங்களே வந்து அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் எந்த ஊர் தம்பி என்று கேட்டு, சிங்களவங்க தான் சிங்களத்தில் காய்ச்சோம்னு சொன்னாங்க.
ஆஹா ஆஹா
எந்த ஊர் அப்படின்னு கேட்டு இப்படி தான் சொன்னாங்க. இங்கே இருக்கிறவங்களும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க, நீங்கள் போகிறது சேஃப் கிடையாது. அதுவும் இப்போ மழை பெஞ்சு கொண்டிருக்காங்க, மோஸ்ட்லி டைம் வந்து மழை தான் பெய்து கொண்டிருக்கும், மழை பெய்து கொண்டிருக்கு, நீங்கள் சேஃப் கிடையாது.
ஓ, மழை பெய்யும். ம்
நாங்கள் சொல்கிற சொல்லிட்டு இதுக்கப்புறம் போகிறதும் உங்கள் போகாமல் இருக்கிறதும் உங்களோட ஓகே. அப்போ அதுக்கு மேலே எங்களை எங்களுக்கே போகிறது கஷ்டமாயிட்டுன்னு சொன்னால் முகில் மூடி அவ்வளோ கஷ்டம் ரைட்.
ஆஹா கஷ்டம். ஆமாம்.
உண்மையில் மக்கள் படுற கஷ்டங்களை காட்ட தான் வேணுமென்ட்டு. ஆனால் அங்கே போனால் உண்மையில் இந்த வட்டவத்த பகுதியில் எங்களுக்கு எந்த அளவுக்கு உயிர் பாயம் வந்துச்சோ. ஆனால் மழை பெஞ்சிருந்தா உண்மையில நாங்களும் அந்த டைம் போயிருக்க மாட்டோம். மழை லைட்டாக தூரி தூரி விட்டு விட்டு விட்டுட்டு, ஆனால் அங்கே கண்டினியூவாக மழை தூறிக்கொண்டே இருந்தது இந்த ஏரியாவுக்கு போகும்போது.
ஆஹா ஆஹா
அப்போ அதால் பின்வாங்கிட்டோம், அந்த ஏரியாவுக்கு போகல.
ம்
ஆனால் கண்ணால் பார்த்ததுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படி சொன்னால் நாங்கள் போனதில்லை. மற்ற இடங்கள்ல எப்படி இப்படி கண்டி பக்கமெல்லாம் அதிகமான தாக்கங்கள்னு சொல்லியிருந்தாங்க, நாவலப்பட்டி பக்கம்லாம் அது தெரியாது, நாங்கள் போய் பார்க்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் பார்த்ததுல பலு badulla டிஸ்ட்ரிக்டில் இந்த மடுல் சீமையில் இருக்கக்கூடிய வட் வட்டவத்த பகுதி அந்தளவுக்கு கொடூரமாக இயற்கையால் அழிக்கப்பட்டிருக்குது.
ஆஹா வட்டப்பத பகுதி இருந்துச்சு. அப்படி இருந்துச்சுன்னா உண்மையில இந்த டித்வா புயலால் வந்து அதோட சேர்ந்து அந்த ம மண் சரிவால் வந்து நிறைய பேர் எங்களோட நாட்டில் உயிரிழந்திருக்காங்க. ஒரு கிராமமே ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போயிருக்கேன்.
ஆமாம்,
அப்படி ஒரு நைட்டில் தூங்கினவங்க காலையில் முழிச்சு பார்க்கறதுக்கு அவங்களோட வீடுகளோ இல்லை அவங்களோ அப்படி எந்த ஒரு உடைமைகளுமே இல்லை, உயிரும் இல்லை என்ற அளவுக்கெல்லாம் பெரிய பெரிய பாதிப்புகள் எல்லாம் இடம்பெற்றுச்சு. அந்த தகவல்களை தான் எங்களுடைய பிரகலாதன் ப்ரோட்ட இருந்து நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு இப்படியான காணொளி பதிவு எடுக்கிறதுக்கு அல்லது வேற இடங்களுக்கு போய் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை, அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ காட்டுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்ற தகவலோட எங்களுக்கு இந்த தகவல்களை பகிர்ந்து கொண்ட பிரகலாதன் ப்ரோவுக்கும் நன்றி. என்ன
நன்றி. கண்டிப்பாக அதே மாதிரி உயிர்நீத்த அத்தனை உறவுகளோட ஆத்மாவை சாந்தி அடைறது நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம்.
ஆமாம்
உண்மையில் இதே போன்ற ஒரு கொடூரமான இயற்கை அனர்த்தம், இயற்கை அழிவு வந்து இனியும் இலங்கைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். இலங்கை என்ற தாண்டி எந்த ஒரு நாட்டிற்கும் இப்படியான கொடுமையான ஒரு அழிவு ஆக்ரோஷம் ஆகாது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாம், நாங்களும் எங்களுடைய சேனல் சார்பாக வந்து இந்த மக்களுக்காக வேண்டி ப்ரே பண்ணிக்கொண்டு மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.